தோல்வி வந்தால் என்ன செய்யலாம் மனதை எப்படி சரி பண்ணிக்கணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு தோல்வி என்பது ஒரு முயற்சி நம்ம பண்ணோம் நம்ம நினைச்ச மாதிரி ஒரு ரிசல்ட் அதனால நம்ம குறைஞ்சி போயிட்டோன்னு அர்த்தம் இல்லை நம்ம எதுக்கும் காயக்கில்லைன்னு அர்த்தம் இல்லை இப்படியெல்லாம் நினைக்கவே கூடாது நான் இந்த முறை முயற்சி பண்ணேன் நான் நினைச்ச அளவுக்கு மார்க் கிடைக்கல நான் கிடைக்கல ஓகே அடுத்த ஒரு முறை ம மறுபடியும் முயற்சி பண்ணலாம் இப்போ நம்ம பண்ணதில் நமக்கு சில பாடங்கள் இருக்கும் இந்தந்த மாதிரி நம்ம வந்து நம்மை தயார்படுத்திருக்கோம் இப்போது ரன்னிங் ரேஸாக இருக்கணும் ஸ்போர்ட்ஸாக இருக்கும் டென்னிஸாக இருக்கணும் எது வேணாலும் இருக்கும் எப்படிலாம் நம்ம தயார்படுத்திருக்கோம் யோசிச்சு பாருங்கள் அதெல்லாமே ஒரு பாடம்தான் அப்போ அடுத்த முறை நம்ம அதை பண்ணும்போது நம்ம என்னென்ன தவறுகள் செஞ்சோன்னு நமக்கு தோணுதோ அந்த தவறுகளை நம்ம திருத்திக்கொள்ளலாம் கொள்ளலாம் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக செய்யணும் தோல்வி என்பதே வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு படியாக தான் நமக்கு ஸ்டெப்பிங் ஸ்டெப் இன்ஸ்ட் அதில் ஏறி நம்ம அடுத்த படிக்கு போகணுமே தவிர இறங்கி போயிட்டு இருக்கிறாங்க